Friends, இன்னைக்கு நம்ம 10th standard மேக்ஸில் சாப்டர் 6 ட்ரிக்னாமெட்ரியில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் 6.5 எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். Problem 1 plus cot A plus tan A sin A minus cos A divided by secant cube A plus cosecant cube A is equal to sin squared A plus cos squared A. LHS is equal to RHS proof பண்ண போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த LHS தான் நம்ம எடுக்க போகிறோம். LHS எப்படி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து என்ன பண்ணலாம்னா 1 plus cot வந்து எப்படின்னா cot 1 by tan is equal to cot 1 by tan is equal to cot ன்னு எழுதணும். அப்போ 1 by tan என்னது? 1 by tan வந்து sin by a ன்னு அர்த்தம், sin by cos. So இந்த cos வந்து மேலே போயிடும். அப்போ என்ன வரும்? Cos by sin ன்னு வரும். ஸோ இப்போ இந்த ஸ்டெப் இங்கே என்ன எழுதலாம்? Cot ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ cos A by sin A, cos A divided by sin A plus இப்போ டேனுக்கு என்ன வரும்? டேனுனா sin by cos, sin A divided by cos A. பிராக்கெட்ல இங்க என்ன கொடுத்துருக்காங்க? Sin A minus cos A, sin A minus cos A divided by next step sin cube. இது என்ன கொடுத்துருக்காங்க? கீழே வந்து secant cube A plus cosecant cube A. Formula A cube, formula என்ன இதுக்கு? A cube minus B cube is equal to A minus B, A squared plus AB plus B squared. இதுதான் ஃபார்முலா. இப்போ என்ன நம்மளுக்கு? A minus B, A minus B னா என்ன நம்மளுக்கு? Secant cube A, secant A minus cosecant A, secant A minus cosecant A, A minus B, A squared, A squared இடத்துல secant squared, secant squared A plus AB னா secant A, secant A cosecant A plus B squared இடத்துல என்ன எழுதணும் நம்ம? Cosecant cube A ன்னு எழுதணும். Cosecant cube A ன்னு எழுதணும். Cosecant cube A எழுதி முடிச்ச பிறகு நெக்ஸ்ட் ஸ்டெப் இங்க பார்க்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எழுதணும் நம்ம? Sin A cos A. இப்போ இதுக்கு இந்த டேர்ம்க்கு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? LCM எடுத்துக்கலாம். Sin A cos A இருக்கா? அப்போ இங்க 1 இருக்கு. அப்போ 1க்கு நீங்க என்ன வரும்? Sin A cos A plus இங்க cos A மட்டும் இருக்கு, இங்க sin A denominator இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணோம்? Cos square, cos ஆல மல்டிப்ளை பண்ணோம். Cos squared A plus இங்க sin A இருக்கு, கீழே cos A இருக்கு. அப்ப sin Aன்றது என்ன நம்மளுக்கு? LCM. LCM வந்து sin A cos A, இங்க cos A மட்டும் இருக்கு. Sin A வால மல்டிப்ளை பண்ணா sin squared A divided by sin A cos A.
Divided by sin A cos A into இது பக்கத்தில் ஒன்று இருக்குது. என்னன்னா sin A minus cos A இருக்குது. அதை தெளிவாக எழுதிடணும். sin நான் இடம் பார்த்தா நீங்கள் எழுதுறேன். Sin A minus cos A இது multiplication divided by என்ன கொடுத்துருக்காங்க? Secant A minus cosecant ஏவை அப்படியே வச்சுக்கோங்க. Secant A minus cosecant ஏவை அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்? இங்க secant squared A இருக்கு. Secant squared ஏன்னா 1 by cos squared A. Secantக்கு வந்து 1 by cos squared A. அதே மாதிரி secant A, secant A cos, secant A, secant A cosecant ஏனா plus 1 by sin A cos A, 1 by sin A cos A plus 1 secant squared A. Secant squared A நம்ம எப்படி எழுதலாம்? நம்ம secant squared A வந்து 1 by sin A cos A plus 1 by secant squared A வந்து நம்ம என்ன எழுதலாம்? Cosecant squared வந்து 1 by sin squared Aன்னு எழுதலாம். இந்த ஸ்டெப் வரைக்கும் நம்ம தெளிவாக எழுதி முடிச்சிடணும். ஸோ இதை எழுதி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும்? இதில் sin A cos A, sin A cos A plus cos squared A plus sin squared A divided by sin A cos A. இதை நம்ம என்ன பண்ணலாம்? Sin A cos A வெளியில் எடுத்துருங்க. Sin A cos A, இந்த cos squared A sin squared Aன்றது 1. அந்த 1 அப்படியே எழுதிட வேண்டியதுதான். எழுதிட்டு into sin A minus cos A, sin A minus cos A. இங்க என்ன கொடுத்துருக்காங்க கீழே? Sin A cos A denominatorல இருக்கு, அப்படியே எழுத வேண்டியதுதான். இதை sin A cos A, அதே மாதிரி இங்கேயும் sin A cos A எழுதிருங்க. இந்த மேலே இருக்கிறது நியூமரேட்டர் முடிஞ்சிச்சு. அடுத்த டினாமினேட்டருக்கு secant A அப்படியே எழுத வேண்டியதான். அதை secant A minus cosecant A, secant A minus cosecant A. இப்போ இங்க என்ன இருக்கு? Cos squared A, sin A cos A, sin squared A. இப்போ நம்மளுக்கு sin A cos A இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து என்ன வந்து LCMனா cos squared A sin squared A தான் LCM. So இங்க cos squared A இருக்கு. இப்போ நம்ம மேலே என்ன பண்றோம்? இந்த 1ல plus cos squared A இருக்கிறனால மேலே வந்து sin squared A. அடுத்ததுக்கு இங்க sin A cos A இருக்கு. மேலே போகும்போது plus sin A cos A LCM எடுக்கிறோம் நம்ம. Sin A cos A plus இங்க வந்து sin squared இருக்கு. அப்ப sin squared cos squaredனால மேலே கீழே multiply by cos squared, cos squared A divided by sin squared cos squared A, sin squared A cos squared A ன்னு எழுதியாச்சு. இந்த ஸ்டெப் இது முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம்? கவனமா பார்க்கணும் கணக்கை.
Next step, இங்க sin A cos A plus 1 sin, இந்த சைனையும் இந்த சைனையும் கேன்சல் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த காசையும் இந்த காசையும் கேன்சல் பண்ணுங்க. என்ன வருது? Sin A cos A, sin A cos A, 1 by cos Aன்றது secant A, secant A, secant A minus 1 by sin ன்றது cosecant A, cosecant A divided by cos A sin A, divided by cos A sin A, sin A cos A, secant A minus cosecant A. Next நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்க இங்க? நெக்ஸ்ட் வந்து sin A cos A, sin A, sin A cos A plus 1 secant A minus cosecant A. Next வந்து secant A, secant A minus cosecant A அப்படி எழுதுங்க. Secant A minus cosecant A அப்படி எழுதுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து sin squared A plus cos squared A, இது ரெண்டுத்தையும் சேர்த்தா 1. அப்போ 1 plus sin A cos A வரும். இந்த secant A 1 plus sin A cos A, 1 plus sin A cos A ன்னு வரும். Into அந்த sin squared A into cos squared A. இங்க sin A cos A இருக்கு. அதே மாதிரி இங்க நீங்க பாத்தீங்கன்னா என்ன இருக்கீங்க? Sin squared A cos squared A, sin squared A cos squared A ன்னு வரும். ஸோ இப்போ நம்ம sin A cos A plus 1 இங்க இதை மறந்துட்டேன். ஸோ இந்த secant A cosecant A cancel, 1 plus sin A cos A, 1 plus sin A cos A cancel. So மிச்சம் வந்து நம்மளுக்கு என்ன இருக்கு இங்க? Sin squared A, இது வந்து இங்க மேலே வரும், நான் இங்க கீழே எழுதியிருக்கேன் இடம் பத்தாதனால. Sin squared A cos squared A. So நம்ம கணக்கில் கொடுத்துருக்கிறது வந்து 1 plus cot A plus tan A sin A minus cos A secant cube A minus cosecant cube A divided equal to sin squared A plus cos squared A. So நம்ம இங்க என்ன கொண்டு வந்திருக்கோம் ஆன்சரை? Sin squared A is equal sin squared A into cos squared A answer கொண்டு வந்தாச்சு. ஸோ நம்ம வந்து LHS தான் எடுத்திருந்தோம். ஸோ ரைட் LHS கொண்டு வந்திருந்தோம், RHS நம்மளுக்கு வந்துருச்சு. So LHS is equal to RHS, hence it is proved. Hence it is proved னு எழுதணும். ஸோ உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப்பில் contact number 9176762215. Myself Latha, BSc Maths in Madras Christian College Tambaram, Mba HR, Madras University friends. Thank you.
Off பண்ணிட்டா?